பல்லவன் ரொம்ப கவலையோடைய பாண்டியன் இருக்க இடத்துக்கு போகிறாங்க. டேய் பல்லவா, என்னாச்சு? ஏன் உன் முகமெல்லாம் இப்படி இருக்கு? ஏதாவது பிரச்சனையா காலேஜில்? எதுவாக இருந்தாலும் சொல்லு அண்ணன் நான் பார்த்துக்கிறேனே பாண்டியன் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு வந்து உட்காந்துருக்கேன். சோழன் ஏதாச்சும் ஒன்று சொன்னானா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே, நான் சோழனை பார்க்கவே இல்லைன்னு சொல்லும்போது, வேற என்ன, வேற எதுவும் பிரச்சனைனா சொல்லு பல்லவா, வேற ஏதாச்சும் பிரச்சனைனாலும் சொல்லு பல்லவா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பாண்டியன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்ல, சரி இருங்க நான் போய் டீ வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கண்ணன் அங்கேருந்து போக வேலையெல்லாம் விட்டுட்டு நேராக பல்லவன் பக்கத்தில் வந்து பாண்டியனை உட்காராங்க. என்னாச்சு பல்லவா, எதுவாக இருந்தாலும் சொன்னா தானே தெரியும், ஏதாவது லவ் மேட்ரா அப்படின்னு கேட்க, சச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் வேற என்னமோ இருக்குடா, நீ என்கிட்ட எதையோ மறைக்கிறேன்னு சொல்ல, அதை எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியாம தான் நான் தவிச்சு போயிருக்கேன். சோழன் அண்ணா கிட்ட இந்த பிரச்சனையை பற்றி பேசலாம், ஆனால் அண்ணனுக்கு தான் ரொம்ப கோபம் வருமே, அப்புறம் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன்னா ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்னு அது மேலே இப்போ ஃபைல் ஆயிருக்கு, பத்தாதுக்கு லைசன்ஸை வேற வாங்கி வச்சுட்டாங்க, அப்புறம் பிரச்சனை ஏதாவது பண்ணி லைசன்ஸே அண்ணனுக்கு கிடைக்க முடியாமல் போயிட்டுனா, டேய் அப்படி என்ன தாண்டா நடந்துட்டுருக்கு, என்னன்னு சொன்னால் தானே தெரியும்னு சொல்ல, நான் உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனால் நீ இந்த விஷயத்தை பற்றி அண்ணிக்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு சொல்ல, ஏன் வீட்டில் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு சொல்ல, வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. வேறு என்னென்னு சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பாண்டியன் கேட்குறாங்க. சரி நான் சொல்லுவேன், ஆனால் நீ போய் பிரச்சனையெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, நான் பண்ண மாட்டேன்டா சொல்லு அப்படின்னு சொல்லும் போது, நானும் அண்ணியும் வெளியில் போயிட்டு இருந்தப்போ எங்கள் வானதியோடைய அண்ணனும் அவங்க ஆட்களும் வந்து அண்ணியை ரொம்ப தப்பாக பேசிட்டாங்கன்னு நடந்த விஷயத்த சொன்னதுமே பாண்டியன் பயங்கர கோபத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்க, அவனுங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, அவனுங்கெல்லாம் சும்மா விடக்கூடாது, கையை காலை முறிச்சு விட்டாதான் அடுத்து எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்னு கோவத்தோட கிளம்பி வண்டியை வந்துட்டு தள்ளி விடுறாங்க. இப்போ எதுக்கு நீ கோவப்படுற? அவனுங்க அண்ணியை திட்டும்போது எனக்கே அவ்வளோ கோவம் வந்துச்சு, அவனுங்களை ஏதாவது அடிக்கணும்னு தோணுச்சு, ஆனால் அண்ணி தான் இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வேற வாங்கிட்டாங்கன்னு சொல்ல, ஆனால் என்னால் மனசு கேட்க மாட்டேதானே, அவனுங்களை ஏதாவது பண்ணணும்னு தான் தோணுது, ஆனால் பிரச்சனை பெருசாகி அவனுங்களுக்கு ஏதாவது ஆகி அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போனாங்கன்னா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸு கேஸு இதெல்லாம் ஆனால் தானே பிரச்சனை, இதெல்லாம் ஆகாமலேயே நான் இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுறேன்னு சொல்ல, என்ன பண்ண போற நீ அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பல்லவன் கிட்ட, நான் இனி என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னதா வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனை கிளம்பி போக, அண்ணா நீ எங்கே போகிற சொல்லிட்டு போனேன்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனை பார்த்து பல்லவன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பல்லவன் கூப்பிடும்போதும் அதை காதில் வாங்காத பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி போக, கண்ணன் வந்து கேட்குறாங்க பல்லவன் கிட்ட, என்னாச்சு, எதுக்காக இப்படி கோச்சிட்டு போறாரு அவரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நீ கடையை பார்த்துக்கோ, நானும் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அண்ணன் நிச்சயமாக வானதி வீட்டுக்கு தான் போவோம் அப்படின்ட்டு பின்னாடி எங்கள் பல்லவனும் போகிறாங்க. ஏ வானதி வீட்டுக்கு போய் நின்றுட்டு சத்தம் போடுறாங்க எங்கள் பாண்டியனும். ஏ வானதி வெளியே வா அப்படின்னு சொல்லும்போது வானதி வெளியே வர, என்னாச்சு, என்னை தேடி வீடு வரைக்கும் வந்திருக்க, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. பிரச்சனை தான் உங்கள் வீட்டில் இருக்கவங்களால தானே பிரச்சனை வருதுன்னு சொல்ல, இப்போ எதுக்கு இங்கே வந்து நின்று சத்தம் போட்டுட்டு இருக்கேன், முதல்ல இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க. மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாண்டியா என்ன பேசுறேன்னு சொல்ல, உன் அண்ணனும் உன் அண்ணன்களோட ஆட்களும் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, நடந்த விஷயத்தை வானதி கிட்ட சொன்னதும் வானதி அதிர்ந்து போகிறாங்க.
ஏன் அண்ணா இப்படி பேசினா அப்படின்னு சொல்ல, அவன் இன்னைக்கு வரட்டும் அவனுக்கு இருக்குன்னு ரொம்ப கோவமாக வானதி சொல்ல, அவனுங்க வரட்டும் தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா பிரச்சனை பண்ண மாட்டேன்னு சொன்னிச்சு, இங்கே ஒரே கூட்டமாக இருக்கேன்னு சொல்லி பல்லவனு வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா அப்பா எல்லாமே நின்றுட்டு இருக்கும்போது வானதி எதிர்பார்க்காத சமயத்தில் தன் பேண்ட் பாக்கெட்டில் வச்சிருந்த ஒரு தாலியை எடுத்து வானதி கழுத்தில் கட்டி விட்டுறாங்க. வானதியுமே இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் என்னடா பண்ணுற, என் பொண்ணை விடுறா விடுறான்னு அவங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பா சத்தம் போட, இந்த வீட்டில் எங்கள் அண்ணியை பார்த்து தப்பாக பேசுனீங்கல்ல, இப்போ அதே வீட்டுக்கு தான் உங்கள் பொண்ணு மருமகளாக வரப்போறா, மருமகளாக வரப்போறா என்ன, அந்த வீட்டுக்கே மருமகளாக ஆயிட்டான், இப்போ என்ன சொல்ல போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களுக்கெல்லாம் பதிலடினா அதை நான் இப்படி தான் கொடுத்தாகணும்னு சொல்லும்போது, ஏய் என்னடி இது, அவன் தான் தாலியை கட்டிட்டானா நீ பல்லை இழிச்சு நின்றுட்டு இருக்குன்னு சொல்ல, இங்கே பார் பாண்டியன் என்ன காரணத்துக்காக வேணாலும் என் கழுத்தில் தாலியை கட்டியிருக்கலாம், ஆனால் இன்னைக்கு நான் அவன் பொண்டாட்டி ஆயிட்டேன், அந்த வீட்டுக்கு மருமகளாயிட்டேன், அதை பற்றி இனிமேல் நீ எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, அவனுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தன் பையனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவன் ஆட்களோட வராங்க, போலீஸையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. போலீஸையும் கூட்டிகிட்டு வந்ததுக்கு பிறகு எங்கள் பல்லவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்ல, டேய் அடிக்கக்கூடாதுன்னு தானடா சொன்னோம், ஆனால் இப்படி திருப்பி அடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன இருந்தாலும் நீ பண்ணது ரொம்ப தப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் நின்றுட்டு இருக்க போலீஸ் வந்துடுது. என் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்டின அப்படின்ற மாதிரி வந்து சத்தம் போடுறாங்க. உடனே அவங்க அண்ணனும் அடிக்க வரேன், சார் இது எங்கள் பிரச்சனை, நானும் எங்கள் பாண்டியனும் காதலிச்சோம், கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்கல, அதான் இப்படி பொய்யான கேஸ் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு வானதி பாண்டியனையும் காப்பாற்றி விட, பாண்டியன் வானதியையும் பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பாவையும் பார்த்துட்டு சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்காரு. சரி உன்னை முதல்ல உள்ள தூக்கி வந்து அடிங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, பொண்ணு மேய்ச்சரு, அந்த பொண்ணே சொல்லிடுச்சு, அப்புறம் இதுக்கு மேலே என்னப்பா பண்ண முடியும், நீ அவங்க மேலே கோவப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தன்றதுக்காகலாம் எங்களால் அந்த பையனை உள்ளே கொண்டு வச்செல்லாம் அடிக்க முடியாது, சரியா, குடும்ப பிரச்சனையை கொஞ்சமாவது பேசி சமாளிச்சுக்க பாருங்க, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஸ்டேஷனுக்கே வந்துக்கிட்டுன்னு சொல்லி திட்டிட்டு போலீஸ் அங்கேருந்து போக, என்னடா என் அண்ணியை நடு ரோட்டில் வச்சு தப்பாக பேசினதா கேள்விப்பட்டேன், இனிமே உன் வாயிலேருந்து ஏதாவது தப்பான வார்த்தை வரும், அப்படி வந்தால் என்ன ஆகணும் கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே இந்த முடிவை எடுத்ததுக்கு காரணமே உங்கள் வீட்டு பையன்தான், எந்த கேள்வியை கேட்குறதா இருந்தாலும் அவனை கேளுங்க, என்னைய கேட்காதீங்கன்னு எங்கள் பாண்டியன்னு சொல்கிறாங்க. பாண்டியன் சொன்னதை கேட்டுட்டு இங்கே அங்கேருந்து கிளம்ப, என்னை மட்டும் விட்டுட்டு போகிறேன், கழுத்தில் தாலி கட்டிட்டல, இனி அந்த வீட்டுக்கு பொண்ணு தானே நானுன்னு சொல்லும்போது வானதியை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு பாண்டியன் அங்கேருந்து போக, என்னங்க இதெல்லாம்னு சொல்லிட்டு இங்கே தான் பையனை போட்டு அடிக்கிறாங்க. அவங்க அப்பாவுமே போட்டு அவனை அடிக்க தான் செய்கிறாங்க. நான் தான் இதெல்லாம் எதிர்பார்த்தா செஞ்சேன் அப்படின்ற மாதிரி அவங்க அண்ணனும் சொல்லி திட்டிட்டு இருக்காரு. நேராக வானதியை வீட்டுக்கு வானதி பாண்டியன் ரெண்டு பேரும் எங்கள் காலத்தில் தாலியோடு வந்து நிற்கிறத பார்த்ததும் வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. டே என்னடா பாண்டியா, வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் எப்படா நீ இதை செஞ்சேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் நடந்து போச்சு, உள்ளே வந்து பேசிக்கலாமான்னு பாண்டியன் உள்ளே போகிறாங்க. இவனாவது தாலியை கட்டி கூட்டிகிட்டு வந்தானே அது வரைக்கும் சந்தோஷம், இந்த கார்த்திகா மாதிரி இந்த பொண்ணும் இங்கே பாண்டியனை ஏமாத்தாமல் போணுச்சே அது வரைக்கும் சந்தோஷம்னு எங்கள் நடேசன் நினச்சிட்டு இருக்காங்க.
நிலாவும் உள்ளே இருக்காங்க. எல்லாம் உங்களுக்காக தாங்க. இப்போது பாண்டியன் என் கழுத்தில் தாலி கட்டினதுக்கு காரணமே என்னை காதலிச்சானோ இல்லையோ, ஆனால் உங்களுக்காக என் கழுத்தில் தாலி கட்டிட்டான். ஆனால் அதே நேரத்தில் இவனை நான் மன்னிக்கவே மாட்டேன். என் மேலே கொஞ்சமாச்சும் இவனுக்கு பாசம் இருக்கான்னு சொல்லும்போது, பாசம் இல்லாமலா தாலியோடு அங்கே வந்தேன், உன் அண்ணனுக்கு திருப்பி பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் உன் ஆசையும் நிறைவேற்றுற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது வானதி எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. டேய் என்னடா ஏதாவது பிரச்சனை ஆகிட போதுறான்னு சொல்லும்போது பல்லவன் எல்லா விஷயத்தையும் சொல்ல நிலாவே இதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா நிலா, எதுக்காக எங்ககிட்ட இந்த விஷயத்த மறைச்சுன்னு சொல்லும்போது சோழன் வந்துட்டு இங்கே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு கோவத்தோட கிளம்ப நிலா போய் தடுத்து நிறுத்திட்டு, இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் இந்த விஷயத்த சொல்லலை, பல்லவன் பண்ணதுக்கே இப்போ பாண்டியன் இந்த மாதிரி காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்கான்னு நிற்கிறாரு, இதுக்கே என்னென்ன பிரச்சனை வருமோ நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு, இதுல நீங்க வேற ஏதாவது பண்ணிட்டே இருக்காதீங்க, உங்களுக்கு லைசன்ஸ் வேற இருக்குல்ல, அதையே நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்மளால வாங்க முடியல, இதுக்கிடையில நீங்க எதுக்கு புது பிரச்சனை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு எங்க நிலாவும் திட்டுறாங்க. நிலா திட்டினோடனே சோழன் அமைதியாக நிற்க ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தோட கையை உதறிட்டு நின்றுட்டு இருக்காரு. இல்லைம்மா நிலா, அப்படி வந்து அது வந்து அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் பிரச்சனை தான் இப்போ முடிஞ்சிருச்சுல விடுங்கண்ணே, வானதி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாங்களா, அதுவே சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன இருந்தாலும் நீ கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் பாண்டியா அப்படின்னு சோழன்னு சொல்லிட்டு போக இங்கே பல்லவன் சொல்கிறாங்க, இல்லைண்ணே நம்ம சேரன் அண்ணாவுக்கு இனி கல்யாணமே நடக்காதோன்னு தோணுது, உனக்கும் சோழன் அண்ணாவுக்கும் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை, பொண்ணு யார் கொடுப்பாங்கன்ற மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க, யோசிக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு எங்கள் பாண்டியன்னு சொல்ல, இங்கே இப்போ நடேசனுக்கும் இந்த வீட்டுக்கு பொண்ணே வராது பொண்ணே தங்காதுன்னு சொன்னாங்க, எவன்லாம் சொன்னானோ அவனுக்கு நாளைக்கு காலையில் இருக்கு, இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு 2 பொண்ணு வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தில் நடேசன் இருந்துட்டு இருக்காரு. ஆமா நிலா, இந்த வீட்டில் 2 ரூம் தானே இருக்கு, ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, என்ன பாண்டியா நாம இந்த ரூமை எடுத்துக்கலாமான்னு சொல்லி கேட்க, நீயும் அண்ணியும் ஒரே ரூமில் போய் தங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ எதுக்கு இப்படி என்கிட்ட பேசுறேன்னு சொல்ல, இந்த வீட்டில் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிற வரையும் நம்மளுக்குள்ள எதுவுமே கிடையாது அப்படின்னு எங்கள் பாண்டியன்னு சொல்ல, இங்கே வானதி ஒரு மாதிரியே பார்த்துக்கிட்டு நிலா ரூமுக்கு போகிறாங்க. ஏங்க இவன் இப்படி இருக்கான்ற மாதிரி சொல்ல, எல்லாமே அவங்க யோசிக்கிறதும் சரிதானே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம், அதனால தான் நீங்களும் சோழனும் தனியாகவே படுக்கிறீங்களோ அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமான்ற மாதிரி நிலா இவங்க கிட்ட எதையுமே சொல்லாமல் மறைச்சிடுறாங்க. சரி சரி அங்கே நம்ம சீக்கிரமாகவே சேரன் அண்ணாவுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணத்தையும் பண்ணி வச்சலான்னு வானதி நல்ல மாதிரியாக பேசிகிட்டு இருக்காங்க. பாண்டியன் கிட்ட உனக்கு எப்படிடா இவ்வளோ தைரியம் வந்துச்சு நீங்கள் சோழன் கேட்க, இல்லை இந்த வீட்டுக்கு நம்ம வீட்டுக்குன்னு முதல்ல வந்தது நீ கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தா நிலா அவங்க தான், அதுவும் இல்லாமல் அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நமக்காக நம்மளுக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயங்களை நின்றுருக்காங்க, அவங்கள யாராவது ஒருத்தவங்க தப்பாக பேசிட்டா நம்மளால் பொறுத்து போக முடியுமா, அது அவங்களுக்கு தப்புன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் வானதியவே இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு முயற்சி பண்ணேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான், நான் நீ வானதியை உண்மையாகவே காதலிக்கிறியா இல்லைன்னு சொல்ல, காதலிக்காமலா ஒரு பொண்ணை பிடிச்சு போய் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்கன்னு சொல்லும்போது, இதை கேட்டுக்கிட்டு இருக்க உள்ள வெளியே வர்றதுக்காக நின்ன வானதியை கேட்டு சந்தோஷத்தில் உள்ளே போயிடுறாங்க. அதுவும் பாண்டியன் வாயாலே அதை கேட்டதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க.
இப்போது இதுக்கெல்லாம் காரணமான அந்த குடும்பத்தில் இருக்க வானதியோடைய அம்மா அப்பா அண்ணன் எல்லாரும் தலையில் கையை வச்சபடி உட்காந்துருக்காங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதே கடைசியில் நடத்தி வச்சுட்டு வந்துட்டான் இவன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து வானதியோடைய அண்ணனை தான் திட்டுறாங்க. நிலாவுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். நிலா இந்த வீட்டுக்கு மருமகள் மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்கு வாழ வந்த ஒரு தெய்வமாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இந்த குடும்பத்தில் அவங்க பங்கெடுத்துக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி பெருமைப்பட்டதுனால தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு நடந்திருக்கு. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.